வணக்கம் உறவுகளே. இந்த காணொலியில் வந்து நம்ம நர் விகுதி வரும் இடங்கள் பற்றி நம்ம பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன உதாரணத்தை மட்டும் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். இது இந்த விநாயகர் அப்படிங்கிறது வந்து எப்படி வரும் அப்படிங்கிறது. அது விநாயகர் வந்து நம்ம பிரித்தோம்னா வி கூட்டல் நாயகர் அப்படி தான் பிரிக்கணும். அந்த நா வந்து பார்த்தீங்கன்னா தன்னகரத்தில் தான் நமக்கு வரும். காரணம் வந்து என்ன கேட்டிங்கன்னா, ரன்னகரம் இந்த ரெண்டு சொல்லி நான்னு சொல்லுவாங்க. இந்த ரன்னகரத்தில் வந்து எந்த வார்த்தையுமே ஆரம்பிக்காது, எந்த வார்த்தையும் ஆரம்பிக்காது. அதனால வந்து நம்ம ரன்னகரத்தில் தான், ரன்னகரத்தில் வந்து வார்த்தை வராது. அதனால தன்னகரத்தில் தான் வார்த்தை வரும். அப்போ வந்து இந்த நா தான் வரும். அப்போ வி கூட்டல் நாயகர் விநாயகர் இதுதான் வரும். இது தவறு, சரிங்களா? இன்னொன்று, இதை வி கூட்டல் நாயகர் அப்படின்னா என்ன அர்த்தம், விநாயகர்னா என்ன அர்த்தம்னு கேட்டிங்கன்னா தனக்கு மேல் யாருமே இல்லாதவர் அப்படிங்கிறதான் இதனுடைய அர்த்தம். வீன்னா வெற்றி, நாயகர்னா தனக்கு மேல் யாரும் இல்லாதவர் அப்படிங்கிற அர்த்தத்தெல்லாம் இது வரும், சரிங்களா? இப்போ சில நர் விகுதி வரும் இடங்களை வந்து பார்க்கலாம். அதனுடைய விதி என்ன கேட்டிங்கன்னா, வினைச்சொல் வந்து பெயர் சொல்லாக மாறும்போது நர் விகுதி வரும். அதாவது நீங்கள் ஒரு வினை, அது முக்கியமாக அது வந்து ஒரு கட்டளை சொல்லுன்னு வச்சுங்களேன். அதாவது வந்து ஒரு கட்டளை சொல்லுன்னா என்னன்னா, நீங்கள் சொல்லி செய்ய சொல்கிற விஷயம், அதுதான் வந்து கட்டளை சொல். இப்போ உதாரணத்துக்கு படி அப்படின்னு சொல்கிறது கட்டளை சொல், சரியா? குழி அப்படின்னு சொல்கிறது கட்டளை சொல். அதே மாதிரி இங்கே பாருங்க சில உதாரணங்கள் பாருங்க. இயக்கு அப்படிங்கிறது கட்டளை சொல். அதோட நர்விகுதி சேர்ந்ததுன்னா இயக்குனர்னு தான் வரும். தன்னகரம் தான், இந்த தன்னகரம் இருக்கு பாருங்க, இதுதான் வரணும், சரியா? அதே மாதிரி அனுப்பு அப்படிங்கிறது கட்டளை சொல். அதோட நர்விகுதி சேர்ந்ததுன்னா அனுப்புனர் அப்படின்னு தான் வரும். பெருங்கிறது கட்டளை சொல், ந நர்விகுதி சேர்ந்து பெருநர்னு வரும். ஆளு அப்படிங்கிறது கட்டளை சொல், அதோட நர்விகுதி சேர்ந்துன்னா ஆளுநர் அப்படின்னு தான் வரும். இப்போ ஓட்டு அப்படின்னு வருது, ஓட்டுங்கிறது ஒரு கட்டளை சொல், அதோட நர்விகுதி சேர்ந்தா ஓட்டுநர் அப்படின்னு தான் வரும், சரிங்களா? அதாவது ஒரு பெயர் வினைச்சொல்லோட அந்த ச மன்னிக்கணும், ஒரு வினைச்சொல் வந்து பெயர் சொல்லாக மாறும் பொழுது நர்விகுதி வரும். இப்போ இது வந்து பாருங்க, இயக்கு அப்படிங்கிறது வந்து வினைச்சொல், நர்விகுதி சேர்ந்து இயக்குனர்னு மாறுது. இயக்குனர்னா என்னது? இது வந்து ஒரு பெயர் சொல். அப்போ இங்கே வந்து நர்விகுதி வரப்போ இந்த நா தான் வரும், இந்த ரன்னகரம் வந்துடக்கூடாது, தப்பாக எழுதிடக்கூடாது, சரிங்களா? இந்த காணொலி உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு புரிஞ்சதுன்னா இதை உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்க. நன்றி, வணக்கம்.